வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tnpsc group two மற்றும் group two A so unit eight பண்டைய தமிழரின் வீரம் பற்றி ஒரு பத்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்குது. வீடியோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்க்குறதான் தயவுசெய்து வீடியோ பார்க்காதீங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், சரிங்களா? ஏன் அப்படின்னா எனக்கு வந்து எத்தனை பேர் பார்க்குறாங்க, எவ்வளோ நேரம் பார்க்குறாங்க, ஸோ இந்த கண்ட இந்த தகவலெல்லாம் எனக்கும் தெரியும் எப்படி எடுக்கணும் அப்படின்ட்டு, சரிங்களா? ஸோ அதில் போய் பார்த்தா மனசுக்கு ரொம்ப ஒரு வருத்தத்தை கொடுக்குது. இப்போது ஒரு இருபத்தஞ்சி பேர் பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சி பேர் ஒரு ஒரு நிமிஷம் பார்த்து இருபது நிமிஷம் இருந்தால் கூட மனசு ஆறி போயிடும். அதில் வெறும் பத்து நிமிஷம் ஏழு நிமிஷம் அப்படின்னு வரும்போது அப்போது இருபத்தி அஞ்சு பேர் பார்த்ததில் என்ன பலன்? எந்த ஒரு யூஸுமே இல்லாத மாதிரி ஆகிடுது. அது வந்து மனசுக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது, சரிங்களா? அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனா தயவுசெய்து வீடியோ பார்க்காதீங்க, நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன், சரிங்களா? சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய பத்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்ப்போம். முதல் கொஸ்டின் பாருங்கள். அரசர்கள் நிலப்பிரபுக்கள் ஆகியோர் புலவர்களையும் அறிஞர்களையும் ஆதரித்த முறை பற்றி விளக்கமாக கூறும் நூல் எது அப்படின்னா ஆற்றுப்படை நூல், சரிங்களா? என்ன சொல்கிறாங்க பாருங்க, அரசர்கள் நிலப்பிரபுக்கள் ஆகியோர் புலவர்களையும் அறிஞர்களையும் ஆதரித்த முறையை பற்றி விளக்கமாக கூறும் நூல் வந்து ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்றாங்க. நான் சொல்லியிருப்பேன் ஆற்றுப்படுத்துதல் என்ன அப்படின்னா, நான் நிறைய வீடியோ இதுக்கு முன்னாடி தமிழ் இலக்கிய வரலாறுலாம் வீடியோ போட்டுருக்கிறேன், சரிங்களா? Up to sixth to twelfth book வரைக்கும் தமிழ் இலக்கிய வரலாறு வீடியோ போட்டிருக்கிறேன். சரி, நான் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதுவும் கரெக்டாக யூஸ் ஆகும், சரிங்களா? அது போய் பார்த்து தெரிஞ்சுங்க. ரீகால் பண்ணும்போது எல்லாத்தையும் நான் திரும்ப ஒன்ஸ் நான் சொல்லி வரேன், சரிங்களா? ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆற்றுப்படை ஆற்றுப்படுத்துதல்லாம் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன், பட் தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. ஒரு புலவர் தன்னுடைய வறுமை நிலையை அறிந்து ஒரு நாட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மன்னனையோ அல்லது நிலப்பிரபையோ புகழ்ந்து பாடி அந்த நிலப்பிரபுவோ அல்லது அந்த மன்னனோ அந்த புலவருக்கு சம் சன்மானம் கொடுப்பாங்க. அதை வாங்கி எடுத்துகிட்டு வந்து தன்னை மாதிரியே வறுமையில் வாடக்கூடிய வேறு இன்னொரு புலவர்கிட்ட போயிட்டு, ஏன்பா நான் இங்கே இது மாதிரி இந்த ஊருக்கு நான் போயிருந்தேன், இவங்களை பற்றி நான் சிறப்பித்து பாடினேன், இதெல்லாம் தான் அவங்கள பற்றி நான் சிறப்பித்து பாடினேன், நீயும் போய் இதை பற்றி பாடு, அவங்க வந்து உனக்கு உன்னுடைய பாட்டுக்கு உன்னுடைய திறமைக்கு தகுந்த சன்மானம் கொடுப்பாங்க, நீயும் வந்து அதை வச்சுட்டு கஷ்டம் இல்லாமல் நீ வாழணும் அப்படின்னு அந்த ஆற்றுப்படுத்தி சொல்கிறது தான் வந்து ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மலைப்படுகடாம் இதெல்லாம் வந்து ஆற்றுப்படை நூல்கள். அதே மாதிரி நம்ம பார்ப்போம், எது இது இந்த சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முருகனாற்றுப்படை இதெல்லாம் நம்ம படிப்பில்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஆற்றுப்படை நூல்கள் வரும். எங்கே பத்து பாட்டில் வர்றது, சரிங்களா? நெக்ஸ்ட் போகலாமா? இரண்டாவது, இமயம் வரை சென்று வெற்றியுடன் திரும்பி இமயவரம்பன் என்று புகழ்பெற்றவர் யார் அப்படின்னா சேர மன்னன் நெடுஞ்சேரலாதன், சரிங்களா? நெடுஞ்சேரலாதன். ஸோ நெடுந்தொலைவில் போயிட்டு, எங்கே நெடுந்தொலை, இமயமலை வரைக்கும் போயிட்டு நான் இமயம் வரை சென்று வெற்றியுடன் திரும்பி இமயவர்மன் அங்கிருந்து ஒரு பாறையை கொண்டு எடுத்துன்னு வந்து என்ன பண்ணுறாங்க, இங்கே கண்ணகி சிலையை செய்து வைக்கிறாங்க. ஸோ இமயம் வரைக்கும் போனதுனால அவர் வந்து இமயவர்மன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். நெடுந்தூரம் போனதுனால நெடுஞ்சேரலாதன், சரிங்களா? ஸோ இப்படியே ஞாபகம் வச்சுங்க. அது என்னன்னா பேர் இருக்கட்டும், நம்மளுக்கு இப்படி ஞாபகம் அதுதான், சரிங்களா? ஏன்னா ஷார்ட்கட்டில் தான் நம்ம படிக்கணும், ஆகையினால சொல்ல வரேன். நெக்ஸ்ட் மூன்றாவது கொஸ்டின், பண்டைய தமிழரின் வீரம் பற்றி விவரங்களை காணப்படும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. விவரங்கள் காணப்படும் நூல் வந்து புறநானூறு. பண்டைய தமிழரின் வீரம் பற்றிய விவரங்களை காணப்படும் நூல், விவரங்கள் காணப்படும் நூல் வந்து புறநானூறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நான் இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருப்பேன், ஏதோ நீங்கள் போகிறீங்க எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா ஸோ ஒரு லைன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, மேற்கோள் நூல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அது வந்து எந்த நூல்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்களுக்கு தெரியும். ஒருவேளை தெரிஞ்ச மாதிரி கொஸ்டின் வந்ததுன்னா ஈஸியாக போட்டுருங்க, சரிங்களா? இல்லை எனக்கு தெரியல சார், அதுனா லைன் எனக்கு தெரியாத பட்சத்தில் கண்ணை முடிக்கணும் புறநானூறுன்னு ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள், கட்டாயம் சரியாகும், சரிங்களா? கிளிக்கில் கட்டாயம் சரியாகும். ஏன் அப்படின்னா நிறைய மேற்கோள் நூல் புறநானூறுலேருந்து எடுப்பாங்க. ஆகையினால் அதான் சொல்ல வரேன் நான், புறநானூறு ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிடுங்க, தப்போ ரைட்டோ, சரிங்களா? ஏன்னா கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சு போட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது ஆன்சரு. தெரியாத பட்சத்தில் புறநானூறுன்னு சூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? பாண்டிய நாட்டு முத்துக்கள் யாரால் பெரிதும் விரும்பப்பட்டனனா ரோமானியர்களால் பெரிதும் விரும்பப்பட்டன. பாண்டிய நாடவே என்னது, முத்துக்குளித்தல் அப்படின்னு தான் சொல்லுவோம், சரிங்களா? சோழ நாடு சோறுடைத்துன்னு படிப்போம், பல்லவர் நாடு சான்றோருடையத்துன்னு படிப்போம், சரிங்களா? ஸோ அதனால் பாண்டிய நாடு அப்படின்னாவே முத்துக்குளித்தல் தான், சரிங்களா? யாரால் பெரிதும் விரும்பப்பட்டன அந்த முத்துக்கள் வந்து ரோமானியர்களால் பெரிதும் விரும்பப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ரோமானிய வார்த்தையான ரோமானிய வார்த்தையானன்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது ரோமானியரை விட நாம் இன்னும் ரொம்ப பழமையான வார்த்தை எது, நம்ம தமிழ், சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஒரு மிங்கிள், சரிங்களா? ரோமானியர் காலத்திலிருந்தே நாம்பளும் இருக்கிறோம், தமிழர்களும் இருக்கிறாங்க, தமிழர் காலத்துலேருந்து ரோமானியரும் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்ச தெளிவாக புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? சங்க காலத்தில் ரத்தின கற்கள், தந்தம், சந்தன கட்டை, மயில், பருத்தி, பட்டு ஆடைகள், நறுமணப் பொருட்கள் ஆகியவை கிரீஸு மற்றும் எந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன? ரோம் நாட்டுக்கு, சரிங்களா? கிரீஸுக்கு அப்புறம் ரோம் நாட்டுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய நாட்டினுடைய தந்தம், ரத்தனக்கல் இதெல்லாம் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே எவ்வளோ இருந்திருக்கணும், அந்த பொருளெல்லாம் எவ்வளோ விளைஞ்சிருக்கணும், தந்தெல்லாம் வந்து எங்கே கிடைக்கும், யானையில் தான் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அப்போ எவ்வளோ யானை இருந்திருக்கணும், இதெல்லாம் வந்து யோசித்து பார்க்க முடியல நம்மளால், சரிங்களா? ரோம் நாட்டுக்கு போயிருக்குது. நெக்ஸ்ட்டு, அறிவியலில் மிக முக்கிய இடத்தை பெறுவது எது அப்படின்னா செயலாற்றல். சரிங்களா? அறிவியலில் மிக முக்கிய இடத்தை பெறுவது செயலாற்றல். நெக்ஸ்ட்டு, இல்லறம் துறவும் இரண்டில் எது சிறந்தது என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா இல்லறம் தான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்கிறாராம் வள்ளுவர். சரிங்களா? இல்லறம் துறவும். சரிங்களா? இது ரெண்டுத்தில் எது சிறந்ததுன்னா திருவள்ளுவருடைய கருத்து வந்து இல்லறம் மட்டுமே சிறந்தது. எதுக்காக இல்லறம் சிறந்தது? நான் கூட இல்லறம் தான் வந்து சூஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு குடும்பம்னு இருந்தால் தான் பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் நம்ம பார்த்தோன்னு வச்சுங்களேன், பிஃபோர் மேரேஜ் வந்து அது ஒரு வித்தியாசமாக இருந்திருக்கும், ஆஃப்டர் மேரேஜ் அப்படியே தலைகீழாக இருக்கும் நம்மளுடைய லைஃபு. சரிங்களா? ஸோ நிறைய பேர் நம்ம பார்க்கலாம், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களோட பார்க்கலாம், எப்போவுமே நம்மளா கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பான் பிஃபோர் மேரேஜ். ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தோன்னா டே இர்றா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான், ஆனால் வர மாட்டாங்க. ஸோ அது மாதிரி அந்த ஒரு ஒரு குடும்பம்னா என்ன அப்படின்றது அப்போ தான் அவங்களுக்கு தெளிவாக புரிய வரும். ஸோ அப்போ தான் வந்து அதனுடைய கஷ்டம் என்ன, நஷ்டம் என்ன, அதெல்லாம் நம்ம என்ன பலன் அடைகிறோம், சரி எப்படி நடந்துக்கணும் மற்றவங்ககிட்ட. ஸோ இந்த பண்பாடுன்றது ஓரளவுக்கு அப்போது கொஞ்சம் வந்து டெவலப் ஆகிடும் எல்லாருக்குமே. சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து இல்லறம் என்பது சிறந்தது என்று யார் சொல்கிறது? நான் சொல்கிற திருவள்ளுவர் கூட சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், சமுதாயத்தில் வாழ்கின்ற மக்களின் ஒருமித்த நடத்தைகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்துவது எது அப்படின்னா பண்பாடு. நேற்றே கூட சொன்ன ஒரு வீடியோவில். சரிங்களா? ஸோ சமுதாயத்தில் வாழ்கின்ற மக்களின் ஒருமித்த நடத்தைகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்துவது, ஒருமித்த, அதுதான் முக்கியம். இப்போது ஒரு ஊர்லேருந்து வராங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து நல்லா டிப்டாப்பாகவும் இன்னொருத்தர் வந்து ஸோ டல்லாகவும் வந்தாங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் சீர்திருத்தம் இல்லாமல், அப்படின்னா நினைப்பாங்க, அந்த ஊரே இப்படி தான் இருக்கும், நம்ம கேள்விப்படுறது தானே இதெல்லாம், அட அந்த ஊரே இப்படி தான், அந்த ஆள் வந்து என்ன பேசுகிறான் பார்த்தியாயா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த ஊரே அப்படி தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஸோ இந்த ஊர் அந்த ஊரையே வந்து தப்பாக பேசுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமித்த நடத்தையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்துவது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நாம் கூட கிராமப்புறத்தில் பேசுகிறோம் தான் இந்த வார்த்தையெல்லாம். ஸோ அதுதான் வந்து பண்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பண்பாடு இல்லாதவங்க கிட்ட பேசுறது சிறந்ததா ஒதுங்கி போயிடுறது சிறந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா அமைதியாக ஒதுங்கி போயிடுறது சிறந்தது. ஏன் அப்படின்னா ஒரு மலையை பார்த்து நீ என்ன தான் கத்திருந்தாலும் அது ஒன்றையும் அசர போகிறது இல்லை. அது மாதிரி தான் இந்த பண்பாடு இல்லாதவங்க கிட்ட, சிறந்த எண்ணமும் இல்லாதவங்க கிட்ட. சரிங்களா? ஸோ பண்ணுறது அவங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. பத்து பேர் வந்து நீ பண்ணுறது தப்புன்னு சொன்னால் கூட அந்த மனசை ஏற்றுக்காது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஒதுங்கி போயிட்டு எவ்வளோ பெட்ரு. ஓகே, நெக்ஸ்ட்டு போவோம். ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில் வாழும் மக்களின் வாழ்க்கை முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா பண்பாடு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. நிலப்பகுதியில் வாழும் மக்களுடைய வாழ்க்கை முறை. சரிங்களா? இதுவும் நம்ம ஒத்துட்டே ஆகணும். சரிங்களா? அதாவது இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை, அதாவது வாழும் மக்களினுடைய வாழ்க்கை முறையை விட்டுருங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே நம்ம ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்து எப்படி சொல்கிறது, டிஜிட்டல் இந்தியா, ஸ்டார்ட் அப், அதாவது stand up India, start up India, அந்த லெவலில் நம்ம போயின்னுக்கிறோம். சரிங்களா?
இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஐ ஐந்து நிலங்கள் சொல்லுவாங்க இல்லையா, மலைக்கு மலையும் மலை சார்ந்த இடமும், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. ஸோ அதை வச்சு இவங்க சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பண்படு என்பதன் பொருள் என்ன அப்படின்னா சீர்படுத்துதல், செம்மைப்படுத்துதல், சரிங்களா? சீர்படுத்துதல், செம்மைப்படுத்துதல் வந்து பண்படு அப்படின்றது பொருள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பத்து கொஸ்டின்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எனக்கு கட்டாயம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மினிட்ஸ் ஓட்டம், சரிங்களா? நான் கட்டாயம் வந்து ஒரு நாளைக்கு நான் இருபதுனா ஐம்பது கொஸ்டின் கூட நான் போடுறேன் தமிழக வரலாறு மற்றும் பண்பாடுக்கும். எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எனக்கு கிடைக்கணும், சரிங்களா? பரவாயில்ல இவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்னா. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் நான், அதாவது WhatsApp group நான் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். வராங்க, பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அது மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு வந்து பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும், எதுக்கு எனக்கு ஒன்றுமே புரியல, சரிங்களா? ஸோ அது வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ரெண்டு நைட்டு மூணு நைட்டு ரொம்ப தூக்கம்லாம் கெட்டு நான் எடுத்தேன் பிடிஎஃப், சரிங்களா? நீங்களே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு பக்கம் இருக்குது அந்த பிடிஎஃப், சரிங்களா? அதுவும் அந்த டேபிளெல்லாம் டிசைன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன். ஆனால் என்ன பண்ணுறாங்க, வராங்க. அதான் நான் சொல்கிறேன், என்ன ஃப்ரீயாக கொடுத்தா எது ஒன்றுமே நம்ம ஆளுங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் தெரியும். படிப்பை பொறுத்த வரைக்கும் வேறு எதுனா பொருள் ஃப்ரீயாக கொடுத்தா அமைதியாக வாங்கிடுவோம். படிப்பை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே ஃப்ரீயாக. அதனால தான் வந்து வாத்தியாராக இருப்பாங்க, கவர்மெண்ட் வாத்தியாராக இருப்பார். ஆனால் அவர் பார்த்தா டியூஷன் எடுத்துன்னு இருப்பார். சார் ஏன் சார் ஃப்ரீயாகவே நீங்கள் சொல்லித் தரலாமே அப்படின்னா, நீ சொல்கிறது கரெக்டு தான்பா, ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தா இவங்கெல்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, அது வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுன்னு போட்டு வாங்கினா தான் இவங்க வந்து படிப்பாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கூட படிப்பு வந்து ஃப்ரீயாக தான் தரணும்னு ஆசைப்பட்றேன். இல்லை சார் உங்ககிட்ட என்கிட்ட நான் சொன்னேன், கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி பதினாறு பிடிஎஃப் இருக்குது என்கிட்ட. தமிழக நிர்வாக வளர்ச்சிக்கும் தமிழக அதாவது தமிழக ப பண்பாடு வரலாறு மற்றும் பண்பாடுக்கும், சரிங்களா? ஸோ இரநூத்தி பதினாறு பிடிஎஃப் இருக்குது. ஒரு ஒரு பிடிஎஃப்பில் ஐம்பது ஐம்பது கொஸ்டின்னா கூட நான் ரெண்டு அஞ்சு பத்து, அதுவே வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ ஆகுது, ஆயிரம் கொஸ்டின் ஆயிடுது, சரிங்களா? ஆயிரங்க ரெண்டு அஞ்சு பத்து அப்படின்னா அது ஒரு ஜீரோ, இது ஒரு ரெண்டு ஜீரோ, ஸோ அஞ்சாயிரம் கொஸ்டின் ஆகிடுது இதுவே, சரிங்களா? ஆனால் வந்து நான் எடுத்துக்கிட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அபோவ் எயிட்டி செவன்ட்டி அது மாதிரி தான் இருக்கும். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாத்தையும் கோர்த்து ஒரு புக்காக போட்டு அது உங்களுக்கு வந்து ஐநூறுரூபா இந்த புக்கோடைய வேலை. உங்களுக்காக வந்து ஒரு நூறு பர்சன்டேஜ் எப்படி சொல்கிற, ஒரு பத்து பர்சன்டேஜ் நான் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன், நானூறுரூபா வாங்கிக்கிங்கன்னா தான் வாங்கி படிப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, சரிங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வாட்ஸ்அப் குரூப்பில் வாங்க, உங்களுக்கு வேணுன்ற பிடிஎஃப் கேளுங்க, சரிங்களா? நான் கட்டாயம் அனுப்பி விடுறேன், சரிங்களா? இல்லை சார் குரூப்பாக கேட்குறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் தனியாக கூட மெயில் பண்ணு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா மெயில் பண்ணுங்கள், சரிங்களா? கட்டாயம் நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். ஓகே, நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.